இந்த கிரெடிட் கார்டு வாங்கும்போது டிஸ்க்ளைமர் ஒன்று போட்டுடுவாங்க, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் போட்டுடுவாங்க.
ம்.
அது சின்னதாக ஒரு பொடி எழுத்தில் இருக்கும்.
ம்.
அது மாதிரி இந்த வெள்ளை அறிக்கையில் ஏன் அவங்க கோடிட்டு காமிச்சாங்கன்னா, நாளைக்கு யாரும் வந்து நீங்கள் ஏன் அதிகமாக கடன் வாங்கினீங்கன்னு கேட்டுறக்கூடாது. ஏற்கனவே அவங்க கடன் வாங்கி வச்சுட்டு போனாங்க, அந்த கடனை தான் நாங்கள் அடைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு டிஸ்க்ளைமர் ரிப்போர்ட்டாக தான் அந்த வெள்ளை அறிக்கையை பார்க்குறேன்.
ம்.
அந்த ரிவால்விங் கிரெடிட்டில் அடுத்து யார் தலையில் போய் உட்காரு அப்படின்னா, 2026 இந்த ஆட்சி வந்து பதவி விட்டு போகும்போது கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடி ரூபாய், 2,63,000 ஒரு குடும்பத்தின் மேல் இருந்த கடன் சுமை கிட்டத்தட்ட 4.5 லட்சம் ரூபாயாக ஒரு குடும்பத்தின் மேல் 2026 மே 2026 வச்சுட்டு தான் போவாங்க. இதுதான் இந்த திராவிட மாடலின் ஒரு பெரிய ஒரு சாதனையாக நம்ம பார்க்க முடியும்.
ஐயோ கோவப்பட்டேன்னு சோத்துல விஷம் வச்சிருவானுங்களேங்கிறது மாதிரி.
அடுத்து அவருடைய எம்எல்ஏ பதவி போயிடுமோ என்ற பயத்தில் உடனே வந்து பேக் அடித்து நான் வந்து கூட்டணி விட்டு விலகிட்டு வந்துடுவேன்லாம் நினைக்காதீங்க. இது எங்கள் வந்து குடும்பத்துக்குள்ளே ஏற்படுகிற சண்டை சார்.
ம்.
நான் சிறைச்சாலைகள் மெயின்டைன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு ஆடிட் போயிருக்காங்க.
ம். ம்.
சிறைச்சாலைகள் ஆடிட் போனது போது ஒரு 3 சிறைச்சாலைகள் எடுத்திருக்கிறாங்க. திருச்சி, மதுரை, சென்னை எடுத்திருப்பாங்க வச்சுக்கோங்களேன்.
ம்.
அதில் கிட்டத்தட்ட ஒரு 6 கோடி ரூபாய், 5.9 கோடி ரூபாய்களுக்கு வந்து சிறைச்சாலையை மெயின்டைன் பண்ணுறதுக்காக பொருட்கள் வாங்கியிருக்காங்கன்னு சொன்னாங்க. சரி, எங்கன்னு சொல்லிட்டு தணிக்கை அதிகாரிகள் போய் பார்க்கும்போது அந்த வாங்கின பொருட்கள் இருந்ததற்கான ஒரு அடையாளமே இல்லை. இம்ப்ரூவ் பண்ண பண்ண உங்களுக்கு ஷேர் விலை மேலே போகும், அப்போ நிறைய வந்து உங்களுக்கு டெபாசிட்ஸ் உள்ள வரும். ஸோ இதன் மூலமாக தான் வந்து இந்த என்பிஏ வந்து ரைட்டாக பண்ணதெல்லாம் வந்து நல்லபடியாக இந்த கவர்மெண்ட் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கு அப்படின்றாரு. இது வந்து எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, எத்தனை பேர் படித்தாங்க தெரியல, படிச்சிருப்பாங்க. படிச்சுட்டு வந்து இது பொதுமக்கள்கிட்ட போய் எடுத்து சொல்லணும்.
சார், சமீபத்தில் பார்க்குறோம், தமிழகத்தில் எந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீம் ஊடகமும் ஒரு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணவே இல்லை, அது ஒரு டிபேட்டுக்கே எடுக்கலை. அதுவே நமக்கு ஆச்சரியமாக இருந்தது. அப்படி இருந்தால் கூட நீங்கள் பேசக்கூடிய ஒரு சில யூடியூப் சேனலாக இருக்கட்டும், ஈவன் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் நீங்கள் வேறு ஒரு தலைப்பில் பேச போனால் கூட இதை நீங்கள் நுழைச்சி பேசுனதையும் என்னால் பார்க்க முடிஞ்சது. என்னென்னா, தமிழகம் குறித்து CAG report, அது வந்து ஆரம்பத்தில் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வந்து இந்த நிதித்துறை அமைச்சராக பதவியேற்றோடனே வெள்ளை அறிக்கை கொடுத்தாங்க. எவ்வளோ ஒவ்வொருத்தவங்க தலையிலையும் எவ்வளோ கடன் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ட்ரமடைஸ் பண்ணி அப்படியெல்லாம் பேசினாங்க. பிறகு அவர் ஏதோ ஒரு உண்மை சொன்னாருங்கிறதுக்காக அந்த ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியிலேருந்து கழட்டி விடப்பட்டாருங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, இப்பொழுது அந்த கேக் ரிப்போர்ட்டில் என்ன சொன்னது, ஒவ்வொருத்தவங்களுடைய தலைமையில் எவ்வளோ லட்சம் இதுக்குன்னா அதை வந்து பல மடங்கு உயர்ந்திருக்கு அப்படின்னு.
கோடி
ஸோ இவங்க எதையுமே சரி செய்யலை அப்படின்னு எடுத்துக்கிறதா? அதே போல் கேக் ரிப்போர்ட்டில் பல குறைபாடுகளையும் இந்த அரசு பற்றி சொல்கிறாங்க. சில டிபார்ட்மெண்ட்ஸை அவங்களுக்காக அலோகேட் பண்ண ஃபண்டை கூட சரியாக செலவு செய்யவில்லை அப்படிங்கிறது வந்திருக்கு.
சொல்ல சார்,
நீங்கள் ஆஸ் ஏ ஆடிட்டராக அந்த கேக் ரிப்போர்ட்டை எப்படி பார்க்குறீங்க?
நான் சிறு வயசில் இருக்கும்போது ஒரு பாட்டு அடிக்கடி கேட்பேங்க. மூன்றெழுத்தில் என் மூச்சு இருக்கும்னு ஒரு பாட்டு.
இந்த தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு போகிறதுனா அது மூன்று எழுத்தில் எங்கள் ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு தான் நம்மளால் வந்து பதிவு பண்ண முடிகிறது. அந்த மூன்று எழுத்து என்னென்னா கடன், க ட இன், மூன்று எழுத்தில் எங்கள் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது.
க ட என்.
இவங்க ஆட்சிக்கு வரும்போது முந்தைய ஆட்சி வந்து அதில் பாதாளத்தில் வந்து தள்ளிட்டு போயிட்டாங்க. எங்களால் வந்து மீண்டே வர முடியாது. எங்கெல்லாம் வந்து அந்த சரி செய்யறதுக்கு, அதான் சரி செய்யறதுக்கு ஒரு குழுலாம் அமைச்சாங்க.
இதை சரி செய்யறதுக்கே ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகும்.
ஸோ இதை வந்து எங்கெல்லாம் வந்து நாங்கள் சரி செய்ய போகிறோம், அப்படி எங்கெல்லாம் வந்து கேப்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை பண்ணால் நாளைக்கு என்னென்னா இந்த கிரெடிட் கார்டு வாங்கும்போது டிஸ்க்ளைமர் ஒன்று போட்டுடுவாங்க, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் போட்டுடுவாங்க.
ம்
அது சின்னதாக ஒரு பொடி எழுத்தில் இருக்கும். அது மாதிரி இந்த வெள்ளை அறிக்கையில் ஏன் அவங்க கோடிட்டு காமிச்சாங்கன்னா, நாளைக்கு யாரும் வந்து நீங்கள் ஏன் அதிகமாக கடன் வாங்கினேன்னு கேட்டுறக்கூடாது. ஏற்கனவே அவங்க கடன் வாங்கி வச்சுட்டு போனாங்க, அந்த கடனை தான் நாங்கள் அடைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு டிஸ்க்ளைமர் ரிப்போர்ட்டாக தான் அந்த வெள்ளை அறிக்கையை பார்க்குறேன்.
ம்
ஸோ அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அந்த 4,33,000 கோடி ரூபாய் கிட்டத்தட்ட இருந்தது. இன்றைக்கி 8,50,000 கோடி ரூபாய் வளர்ந்து வந்துடுது. ஒரு சராசரியாக பார்த்தீங்கன்னா ஒரு 95,000 கோடி ரூபாய் வருஷா வருஷம் நம்ம கடன் வாங்குறோம். இந்த CAG ரிப்போர்ட்டில் சொல்லியிருக்கிறாங்க, கிட்டத்தட்ட நீங்கள் 1 லட்சம் கோடி ரூபாய் நீங்கள் வந்து கடன் வாங்குறீங்க, 37,000 கோடி ரூபாய் தான் வந்து கட்டமைப்புகளுக்காக கடன் வாங்குறீங்க. Which means 63% நீங்கள் வந்து உங்களோட அன்றாட செலவுகளுக்காக கடன் வாங்குறீங்களே, இது தவறான இது. இதற்கு வந்து நீங்கள் வந்து அடுத்து ஒரு அறிக்கையை கொடுங்க, எப்படி இதை வந்து மீட்டெடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுன்னு இருக்காங்க. அது மாதிரி எல்லா துறைகளிலும் வந்து CAG report என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி வந்து கடன் சுமையில் வந்து இந்த டிபார்ட்மெண்ட்டோ இல்லை இன்எஃபிஷியண்ட்டான டிபார்ட்மெண்ட் வந்து இயங்கிக் கொண்டு இருக்கிறது. இதற்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்போர்ட் அண்டர்டேக்கிங்ஸ் வந்து வருஷா வருஷம் நஷ்டம். இதை எப்படி நீங்கள் வந்து சீரமைக்க போகிறீங்க, அதுக்கு எங்களோட 5 இயர் பிளான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டில் கேட்டிருக்கிறாங்க CAG. Government வந்து அந்த ஸ்டேட் அண்டர்டேக்கிங்ஸ் கம்பெனிஸில் கேட்டிருக்கிறாங்க. இது வரைக்கும் ஒரு பதிலும் வரல. இதை வந்து பதிவு பண்ணுறாங்க அங்கங்கே.
சரி, நீங்கள் சொல்கிறத பற்றி தான் என்னால் எளிதாக இப்படி புரிஞ்சிக்க முடியுது, நேயர்களுக்கும் புரியும். அதாவது ஒரு கிரெடிட் கார்டு பேமெண்ட் கட்டுறதுக்கு இன்னொருத்தவன்ட்ட கடன் வாங்கி இதை பே பண்ணுறது மாதிரி.
அப்படி இன்னொரு கிரெடிட் கார்டுலேருந்து இன்னொரு கிரெடிட் கார்டு பண்ணுறது. அதாவது நம்ம 4-5 கிரெடிட் கார்டு வச்சுருப்பாங்க தெரியுங்களா உங்களுக்கு. ஸோ ஒரு கிரெடிட் கார்டில் டியூ வரும்போது இந்த கிரெடிட் கார்டில் போய்ட்டு ATM மிஷினில் ட்ரா பண்ணுறது, இதை அடைக்கிறது. ஸோ இதுக்கு டியூ வரும், இப்போ இங்கேருந்து இங்கே அடைக்கிறது. ஸோ ரிவால்விங் கிரெடிட் அப்படியே போயிட்டே இருக்கும்.
ம்.
ஸோ அந்த ரிவால்விங் கிரெடிட்டில் அடுத்து யார் தலையில் போய் உட்காரு அப்படின்னா 2026 இந்த ஆட்சி வந்து பதவி விட்டு போகும்போது கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடி ரூபாய் 2,63,000 ஒரு குடும்பத்தின் மேல் இருந்த கடன் சுமை கிட்டத்தட்ட 4.5 லட்சம் ரூபாயாக ஒரு குடும்பத்தின் மேல் 2026 மே 2026 வச்சுட்டு தான் போவாங்க.
ஸோ
இதுதான் இந்த திராவிட மாடலின் ஒரு பெரிய ஒரு சாதனையாக நம்ம பார்க்க முடியும்.
ஒரு பணக்கார கடனாளியா ஆயிரும்.
அடக்கான கடனை நம்மளை ஆக்கிட்டு போயிடுவாங்க அவங்க. இதை தான் வந்து அவங்க கேள்வி கேட்குறாங்க CAG ரிப்போர்ட்டில் வந்து. இப்போது சட்டசபையில் பார்த்தீங்கன்னா நேரலையில் சில விஷயங்கள் வருகிறது. அதான் as per the guidelines protocols விதிமுறைகள் படி இந்த CAG report வந்து சட்டசபையில் வைக்கப்பட்டு அதன் மீதான விவாதங்கள் நடக்கப்பட வேண்டும். எந்த எதிர்கட்சியும் அதை பற்றி கேட்கறதே கிடையாது.
அதனால தான் கட்ஷாட்டே பண்ணிட்டாங்களே இப்போ செஷனே வந்து அதனால தான் ஒரு சில வேல்முருகன் போன்றவர்கள் கூட இப்போ எதுக்கு சட்டசபையை கூட்டுறீங்க, ஒரு வாரம் 10 நாள் கூட நடக்க மாட்டேங்குது, உடனே முடிச்சிடுறீங்க, நாங்கள் எதை பற்றியுமே பேச முடிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
20 நாளுக்கு மேலே நடக்கிறது இல்லை. அதான் இப்போ அவரே வந்து வெளியில் வந்து அவர் பயந்துட்டார். சரி, அது நீங்கள் நானும் கூட நினச்சேன். ஸோ அவர் வந்து ஆளுங்கட்சியில் ஒரு கூட்டணியில் இருக்கிறார், நல்ல வீரவசமான வசனம்லாம் பேசுகிறாருன்னு சொல்லிட்டு அப்புறம் இன்னொரு மீட்டிங்கில் வரும்போது நான் திமுக கூட்டணியை விட்டு வெளில வந்துருவேன்றதுக்கு யாருமே நினைக்காதீங்க சார்.
ஆ ஆ ஆமாம்.
நான் என்ன சொல்கிறேன், உங்களோட கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை, நீங்கள் மதிக்கப்படவில்லை அப்படின்னா எதுக்கு அங்கே இருக்கணும்? நம்ம மதியாத தலைவாசல் மிதியாதே அப்படின்றது தான் நான் பெரியவரோட பழமொழி.
ம் ம்
சார், நீங்கள் கொடுக்குற ஒரு கோரிக்கை அங்கே நிறைவேற்றப்படவில்லை. அவர் சொல்கிறாரு சார்,
தவாலியை வச்சு பேசுகிறாங்க.
தவாலி வச்சு பேசுகிறாங்க. அவரோட சட்டமன்றத்திற்கு யாரோ அமைச்சர்கள் வருகிறார்கள், இல்லை வந்து முக்கியமான அதிகாரிகள் வரும்போது எனக்கு தகவலே சொல்கிறது இல்லைங்களே, என்னோட சட்டமன்ற தொகுதிக்கு வந்து எந்த விதமான ஒரு இதுவுமே பண்ணுறது பெனிஃபிட்ஸுமே கொடுக்கறது இல்லையே.
ம் ம்
ஸோ உங்களை வந்து மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டதே வந்து நீங்கள் வந்து தொகுதிக்கு நல்லது பண்ணணும்னு சொல்லிட்டு, ஸோ தொகுதியை நல்லது பண்ணுற உங்கள் கூட்டணி கட்சி அது எதுவும் பண்ணல. அப்போ அங்கே இருந்தே பிரயோஜனம் என்ன, இல்லாத என்ன பிரயோஜனம் என்ன?
வடிவேல் காமெடி மாதிரி இருந்தது. ஐயோ கோவப்பட்டேன்னு சோத்துல விஷம் வச்சிருவானுங்களேங்கிறது மாதிரி.
அடுத்து அவரோட எம்எல்ஏ பதவி போயிடுமோ என்ற பயத்தில் உடனே வந்து பேக் அடித்து நான் வந்து கூட்டணி விட்டு விலகி வந்துடுவேன்லாம் நினைக்காதீங்க. இது எங்கள் வந்து குடும்பத்துக்குள்ளே ஏற்படுகிற சண்டை.
ம்
சார், நான் குடும்பத்துக்குள்ளே ஏற்படுற சண்டைன்னா அது மக்களுக்கு இல்லை நாட்டில் வந்து ஒரு பாதகத்தை உருவாக்குது அப்படின்னா எதுக்கு நீங்கள் அந்த ஆட்சியில் இருக்கணும், எதுக்கு அந்த எம்எல்ஏ பதவி உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரியான விவாதங்கள் அங்கே நடைபெறவே மாட்டேங்குது சிஏஜி ரிப்போர்ட்டில்.
ம்
முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த சிஏஜி ரிப்போர்ட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த போக்குவரத்து துறை பற்றி தான் ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, கண்ணில் ரத்தம் வரா மாதிரி ரிப்போர்ட் எழுதியிருக்கிறாங்க அவங்க.
ம் ம்
ஸோ போக்குவரத்து துறை வருஷா வருஷம் நஷ்டத்தில் இயங்கி கொண்டு வருகிறது. அதுக்கு நீங்கள் ஒரு ரிவைவிங் பிளானும் கொடுக்க மாட்டீங்க.
ம்
ரிவைவிங் பிளான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி யார் சொல்கிறாங்கன்னா கவர்மெண்ட் சொல்லுது, அந்த ஸ்டேட் அண்டர்டேக்கிங்ஸே கொடுக்க மாட்டுறாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சிஏஜி ரிப்போர்ட்டில் ரிப்ளையாக பதிவு பண்ணியிருக்கிறாங்க.
ம் ம்
ரெண்டாவது, இந்த பஸ்ஸில் நம்மலாம் போகும்போது டிக்கெட் வாங்குவோம்.
ம்
ஒரு 30 ரூபா 40 ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்குற வச்சுக்கோங்களேன். அதில் ஒரு குறிப்பிட்ட தொகை வந்து செஸ் என்று ஒதுக்கப்படும் இல்லைங்களா?
செஸ்.
இவங்க இந்த ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் செஸ் வரல வரலன்னு சொல்கிறாங்களே, அதுக்கு அடுத்தது வரேன் நான்.
ம்
ஸோ நான் செஸ்னா உடனே தமிழக மக்களுக்கு தெரிஞ்சு ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் செஸ் தான். அந்த வில்சன் வந்து எனக்கு 10,000 கோடி தரல, 10,000 கோடி தரலன்னு எங்கே சார் உங்கள் நிதிநிலை அறிக்கையில் 10,000 கோடி காமிங்கன்னு சொன்னால் அங்கே 4,500 கோடி தான் காமிச்சிருப்பார்.
ம்
மீதி 5,500 கோடி அங்கே கணக்கே தெரியாது. ஏன்னா கணக்கு கேட்டாலே இவங்களுக்கு வந்து ஒருத்தங்களை கழட்டி விட்டுடும், அப்போதான் அலர்ஜி கழட்டி விட்டுடுவாங்க.
கேட்டு அப்பையிலேருந்தே அலர்ஜி தான் அவங்களுக்கு.
ஸோ அந்த செஸ் என்பது அப்படி அந்த டிக்கெட்லேருந்து ஒரு தொகையை வந்து எடுத்து வைப்பாங்க. அது எதற்கு உபயோகப்படுத்துகிறாங்கன்னா, இது மாதிரி வந்து விபத்தை தடுப்பதற்கு, இந்த இப்போ பஸ்ஸு நம்ம போக்குவரத்து கழகங்களுக்கு இயக்கப்படுகின்ற அந்த பேருந்துகள்னால என்னென்ன விபத்துகள் நடக்குமோ அந்த விபத்துகள் நடக்காமல் இருப்பதற்கு தடுப்பதற்கான ஒரு இது அந்த ஃபண்ட் அங்கே அலோகேட் பண்ணிருக்காங்க. இல்லை விபத்து நடந்துடுச்சு அப்படின்னா அதுக்கு நிவாரணம் கொடுப்பாங்க. உயிரிழந்தவர்களுக்கோ இல்லை வந்து உறுப்பு இழந்தவர்களுக்கோ நிவாரணம் கொடுக்கும்போது அதற்குண்டான தொகை அதில் நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கலாம்.
இந்த ஆய்வறிக்கை, இந்த தணிக்கை அறிக்கையில் வந்து ஒரு கடந்த ஒரு 4-5 வருடங்களாக அவங்க தணிக்கை பண்ணிவிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 31 மார்ச் 2023 உங்கள் கையில் வந்து 555 கோடி ரூபாய், 554.95 கோடி ரூபாய் கரெக்டாக சொல்லணும்னா 555 கோடி ரூபாய் நீங்கள் செஸ்ஸின் மூலமாக கலெக்ட் பண்ணப்பட்ட பணம் உங்கள்கிட்ட இருக்குங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த செஸ் என்ன, இப்போ இந்த பணத்தை வந்து தனியாக வந்து ஒதுக்கி வச்சுருவாங்க, இயர்மார்க் பண்ணி வச்சுருவாங்க.
ம் ம்
ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்லேயோ இல்லை தனியாக அதுக்குன்னு ஒரு கணக்கை ஓப்பன் பண்ணி அங்கே வச்சுருவாங்க. அதுக்கு மட்டும்தான் செலவு பண்ணணும். சரின்னு சொல்லிட்டு ஆடிட் பண்ணும்போது அந்த 554 கோடி ரூபாய் அங்கே இருக்கான்னு போய் பார்க்கும்போது வெறும் 65 கோடி ரூபாய் தான் அங்கே இருந்திருக்கு.
ம் சத்தம் இல்லாமல் 400 சொச்சம் கோடி.
சத்தமில்லாம் 492 கோடி ரூபாய் காணாமல் போயிடுச்சு. இவங்க காம்பன்சேஷன் செஸ் எனக்கு ஜிஎஸ்டிக்காக கொடுக்கலன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா?
ம்.
ஓகே, இங்கே வெறும் 555 கோடி ரூபாய் தான் செஸ்ஸின் மூலமாக பெறப்பட்ட பணம். இதில் வந்து எந்த மாநிலமும் எந்த மத்திய அரசாங்கத்தோட தலையீடும் இல்லை.
அதாவது அரசு, தமிழக அரசு வசூல் பண்ணுறது ஒவ்வொரு பயணிகிட்டேருந்தும்.
தமிழக அரசு இயக்கப்படுகின்ற பயணிகிட்டேருந்தும் உங்கள்கிட்டேருந்து என்கிட்டேருந்து வாங்குற பணம் அந்த பேருந்து வந்து விபத்தில் ஏற்படாமல் இருப்பதற்காக தடுக்கப்படுவதற்காக என்னென்ன வழிமுறைகளை பண்ணணுமோ அதில் முதலீடு பண்ணுறது. தப்பித்தவறி ஏதாவது விபத்து நடந்துடுத்துன்னா அதில் நம்ம சொல்கிறோம் இல்லையா, பெருசாக பேப்பரில் போடுவாங்களே, தமிழக அரசு நிவாரணம்.
ம் நிவாரணம்.
தமிழக அரசு நிவாரணம் கொடுக்கல, நம்ம கொடுத்த காசை நமக்கு திருப்பி கொடுக்குறாங்க.
ம் நம்ம கொடுத்த காசை நமக்கு.
லெஃப்ட் ஹேண்ட் பாக்கெட்லேருந்து ரைட் ஹேண்ட் பாக்கெட்டுக்கு எடுத்து வைக்கிறாங்க. அதற்கு வந்து ஒரு மாலை போட்டு இது பண்ணிக்கிறாங்க வச்சுக்கோங்க.
ம்
ஸோ அப்படி இருக்கும்போது அந்த 555 கோடி ரூபாய் வெறும் 65 கோடி ரூபாய் மட்டுமே இருக்கிறது. மீதி பணம் எங்கன்னு கேட்டால் அதுக்கு ஆன்சர் இல்லை. ஸோ 492 கோடி ரூபாய், 490 கோடி ரூபாய் காணாமல் போயிடுச்சு.
ஸோ அதுக்கு அவங்க உரிய விளக்கமே சொல்லலை.
சொல்லணும் இல்லை. இப்போ எந்த மீடியாக்களையும் பேசலைங்க. இப்போது நம்ம தான் வந்து இந்த மீடியாவில் சொல்கிறோம்.
ம்
நம்ம ஏதாவது ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் CAG ரிப்போர்ட்டை பற்றி யாராவது பேசியிருக்கிறார்களா?
ம்
எனக்கு என்ன வருத்தம்னா, இப்போது அந்த எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர் மேலே அவ்வளோ குற்றம் சாட்டு சொல்கிறாங்க ஆளும் கட்சி. அவங்க இதை அவர் படிச்சுட்டு அவர் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ஆட்சியில் விட்டுட்டு போகும்போது திவாலாக்கிட்டு போயிட்டீங்கன்னு சொல்லிட்டாங்க. ஓகே, நீங்கள் அதுக்கு ஒரு கருப்பு அறிக்கையாக சொல்லணும்ல.
ம்
எப்படி காங்கிரஸ் வந்து நிர்மலா சீதாராமன் மேடம் கொடுத்த வெள்ளை அறிக்கைக்கு ஒரு கருப்பு அறிக்கை கொடுத்தாங்க பார்த்தீங்களா?
ம் ம்
அது மாதிரி இவர் வந்து அட்லீஸ்ட் இந்த 3.5 வருஷங்களில் இந்த நிதி நிலைமை இல்லை இந்த ஒவ்வொரு நிர்வாகத்திலையும் எவ்வளோ சீர்கேடுகள் நடந்திருக்கு அப்படின்றத வந்து இவர் எடுத்து வைக்கணும் இல்லையா? 66 எம்எல்ஏக்கள் இருக்கிற அதிகாரப்பூர்வமான எதிர்க்கட்சி தலைவர். ஸோ இதெல்லாம் வந்து ஒன்றுமே சொல்லாமல், ஏன்னா அவர் அங்கே
பழைய கேக்கை அவங்க எடுத்துருவாங்களோங்கிற பயமா?
இல்லை திருப்பி இவர் வரும்போது நமக்கு வந்து திருப்பி அவங்க கேள்வி கேட்டு நம்மளை வந்து முடக்கிடக்கூடாதோ, ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்டையை போடலாம்.
ம்
அதை மாதிரி ஆட்டையை போடப்பட்ட பணம் தான் 492 கோடி ரூபாய். சின்ன பணம். இதை கூட அவங்களால மெயின்டைன் பண்ண முடியல. இப்போ இதுக்கு அதற்கு அரசு பதில் சொல்லணும். 492 கோடி ரூபாய் எந்தெந்த திட்டங்களுக்காக வேற வேற எந்தெந்த துறைகளுக்காக மடைமாற்றம் செய்யப்பட்டது?
பரவாயில்ல, நீங்கள் என்ன சொல்லணும் சார், இப்போ வந்து நான்
மாறாக பல இடங்கள்ல சர்வீஸ் தான் குறைஞ்சிருக்குது.
குறைஞ்சிருக்குது,
இப்போ பஸ்ஸு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டுடைய சர்வீஸ் குறைஞ்சிருக்கு, அதோடைய மெயின்டெனன்ஸ் அதை விட மோசமாக இருக்குது.
சர்வீசஸ் குறைஞ்சிருக்கு, தரம் குறைஞ்சிருக்குது. அண்டு அங்கே ஓய்வூதியம் பெற்ற பணியாளர்களுக்கு 3000 கோடி ரூபாய்க்கு இன்னும் நிலுவைத் தொகை இருக்குது, பென்ஷன் கொடுக்கறதுக்கு, டிஏ மூலமாக பென்ஷன் கொடுக்கறதுக்கு.
என்ன
அதற்கு வந்து பணம் இல்லை, அது கடன் வாங்கணுன்றாங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஒவ்வொரு டிவிஷன்லையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான நஷ்டத்தில் தான் இயங்கிட்டு இருக்கு. இதெல்லாம் எப்படி சீரமைக்க போகிறாங்க?
சரி, இது போக்குவரத்து துறை, இது வேறு என்ன?
இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த காம்பன்சேஷன் செஸ் நம்ம பேசிகிட்டு இருந்தோம் இல்லைங்களா?
ஆமாம்.
2017க்கு அப்புறம் அந்த ஜிஎஸ்டி வந்ததுனால மாநிலங்களுக்கு வரி விதிக்கும் அதிகாரம் குறைஞ்சது. ஸோ அதற்காக வந்து மத்திய அரசாங்கம் வந்து ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் செஸ்ன்னு அந்த ஒரு வரியை விதித்து அதில் பணம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதன் மூலமாக 47,000 கோடி ரூபாய் தமிழகத்திற்கு வந்து இந்த நிதிநிலை அறிக்கையில் ஒரு பர்டிகுலர் ஆண்டு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. 47,000 கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் செஸ் மூலமாக. அதில் ஸ்டேட் ஃபினான்ஸ் கமிஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, 2018 இதன் மூலமாக வருகின்ற பணத்தில் ஒரு 10% நீங்கள் லோக்கல் பாடிஸ்க்கு கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். லோக்கல் பாடிஸ்க்கு வரி விதிப்பு அதிகாரம் கம்மியாயிடும்.
ம்.
அப்படி கம்மியான போது அவர்களுக்கு வரி வருமானம் குறையும் போது அந்த வருமானத்தை நீங்கள் ஈடுகட்ட வேண்டும். 47,500 கோடி ரூபாய் உங்களுக்கு காம்பன்சேஷன் செஸ் மூலமாக வந்ததில் 10% லோக்கல் பாடிஸ்க்கு கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பைசா கொடுக்கல.
இவங்க மத்திய அரசுட்டேருந்து வரல வரலன்னு சொல்கிறாங்களான்னு வந்த போதும் சொல்கிறாங்க.
வர வரல வரலன்றாங்க. வந்தா ஆமாம் லோக்கல் பாடிஸ். இப்போ அதுதான், இப்போ நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்கன்னா, ஏன் ஒன்றியம் சொல்கிறீங்கன்னா அதில் மாநிலங்கள் சேர்த்து அமைத்த இதுதான் அரசாங்கம் தான் ஒன்றிய அரசாங்கம் சொல்கிறோம்.
ம்.
ஸோ இங்கே இருக்கிற லோக்கல் பாடிஸ்லாம் சேர்ந்து ஃபார்ம் பண்ணது தானே ஸ்டேட் கவர்மெண்ட்டு.
சரி. ஆமாம்.
ஸோ உங்களுக்கு கீழே இருக்கிற லோக்கல் பாடிஸ்க்கு நீங்கள் கொடுக்கணும்ல. இப்போ லோக்கல் பாடிஸில் வந்து யாரும் எல்லாருமே வாயடிச்சு போயிருக்கிறாங்க. லோக்கல் பாடிஸையே வந்து இதை வந்து ஒரு குரலாக எழுப்பலை.
ம்.
சட்டசபையிலையும் எழுப்பலாம், இல்லை மக்கள் பொதுமன்றத்தில் வைக்கலாம். அங்கே இருக்கிற கவுன்சிலரோ இவங்களோ இது மாதிரி எங்களுக்கு பணம் வரலைங்க, இதெல்லாம் பணம் வரலைன்னா நாங்கள் எப்படி வந்து ரோடை மெயின்டைன் பண்ணுறது, மக்களுக்கு பராமரிப்பு எப்படி வேலைகளை செய்யறது, இது மாதிரி யாருமே பேசுறதில்ல. சரி, இது ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிஎஸ்டி நீங்கள் பாப்கார்ன் அதை பற்றிலாம் நிறைய மக்கள் ஓடிட்டு இருக்குது. ஸோ இதுவும் அந்த ஜிஎஸ்டி காம்பன்சேஷன் செஸ் மூலமாக.
ம்.
இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சிறைச்சாலைகள் மெயின்டைன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு ஆடிட் போயிருக்காங்க.
ம். ம்.
சிறைச்சாலைகள் ஆடிட் போனது போது ஒரு 3 சிறைச்சாலைகள் எடுத்திருக்கிறாங்க. திருச்சி, மதுரை, சென்னை எடுத்திருப்பாங்க வச்சுக்கோங்களேன்.
ம்.
அதில் கிட்டத்தட்ட ஒரு 6 கோடி ரூபாய், 5.9 கோடி ரூபாய்களுக்கு வந்து சிறைச்சாலையை மெயின்டைன் பண்ணுறதுக்காக பொருட்கள் வாங்கியிருக்காங்கன்னு சொன்னாங்க. சரி, எங்கன்னு சொல்லிட்டு தணிக்கை அதிகாரிகள் போய் பார்க்கும்போது அந்த வாங்கின பொருட்கள் இருந்ததற்கான ஒரு அடையாளமே இல்லை, ஆதாரமே இல்லை.
ம். இண்டன் போட்டு ஆ.
போட்டு பணம் செலவு பண்ணியாச்சு, பொருள் வந்ததுக்கு உண்டான ஒரு அத்தாட்சியே இல்லை, சாட்சியமே இல்லை அங்கே.
ம். ம். ம்.
அந்த வடிவேலு ஒரு படத்தில் போயிட்டு இங்கே பார்த்தா இங்கே தான் ஒரு கிணறு இருந்தது, கிணறை காணுன்ற மாதிரி தான், கிணறே காணாமல் போன மாதிரி ஒரு 6 கோடி ரூபாய் காணாமல் போய்விட்டுது.
ம்.
சரி, ஒரு ஸ்டெப் ஃபர்தராக என்ன பண்ணாங்கன்னா, ஒரு சிறைச்சாலை மட்டும் எடுத்துட்டு சாம்பிளாக எடுத்துட்டு அந்த சிறைச்சாலையில் என்ன பண்ணாங்கன்னா, ஆக்சுவலாக ஜிஎஸ்டி வந்ததுக்கப்புறம் ஏன் நம்ம ஜிஎஸ்டியை வந்து குட் சிஸ்டம் சொல்கிறோன்னா, யார் விற்கிறாரோ அவர் வந்து வாங்குறவரும் நெட்ஒர்க்கில் வந்து கனெக்ட் ஆகிடுவாங்க. இப்போ நீங்கள் எனக்கு விற்கிறீங்க அப்படின்னா நீங்கள் விற்றதுக்கு உண்டான இன்வாய்ஸ் வந்து நான் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணும்போது என்னோடதுல நான் வாங்கினதாக வந்து கணக்கு காட்டப்படும்.
ம் ம்
கரெக்டாக வந்து எனக்கு கிரெடிட்டில் வந்து விழுந்துருவாங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி இங்கே 1.5 கோடி ரூபாய்க்கு பொருட்கள், 1.5 கோடி ரூபாய் பொருட்கள் வாங்கியிருக்கிறதா மதுரை சிறைச்சாலையில் எழுதியிருக்கிறாங்க. அதை வந்து யார் விற்றாங்களோ அவங்க விற்றுருக்கணும்ல, நீங்கள் எப்படி வாங்க முடியும்?
ம் ம் யாரோ ஒன்று கொடுத்தா தானே வாங்கணும்.
விற்றவங்க விற்றா தான் நீங்கள் வாங்க முடியும், கொடுத்தானே வாங்க முடியும். ஸோ கொடுத்துருக்காங்களான்னு போயிட்டு அவங்களோட கணக்கில் பார்க்கும்போது அந்த மாதிரியான அவங்க விற்றதுக்கு உண்டான சாட்சியங்களோ அந்த அது டாக்குமெண்ட்டோ எதுவுமே இல்லை.
அப்படின்னா அவன் ஜிஎஸ்டி கட்டியிருக்கணும், கட்டல.
ஜிஎஸ்டி கட்டியிருக்கணும். அவன் விற்றா தானே ஜிஎஸ்டி கட்டுவான், அவன் விற்றா தானே ஜிஎஸ்டி கட்டுவான். ஸோ விற்காத ஒரு பொருளை இங்கே வாங்கியதாக கணக்கு காமிச்சிருக்கிறாங்க. ஸோ அது வந்து அந்த ஒரு 1.5 கோடி ரூபாய் பணம் வந்து எங்கே போச்சுன்னு தெரில. இதற்கு கேட்டதுக்கு வந்து அரசாங்க அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி ஒரு மேட்சிங் பண்ணுற மெக்கானிசம் எங்களுக்கு இருக்குன்னே தெரியலங்க அப்படின்றாங்க.
ஓ அவ்வளோ வெள்ளந்தியா இருக்கேன்.
அவ்வளோ இல்லை. ஸோ இல்லை, இது வந்து மேட்சிங் பண்ணுறது வந்து ரெண்டாவது ஆஸ்பெக்ட். முதல்ல வாங்கினது தான் நீங்கள் அக்கௌண்ட்
இல்லை, டெக்னிக்கலாக எங்களால் இதை இன்னும் எப்படி பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்ல வராங்க.
இல்லை, ஒருவேளை தெரியாததுனால தான் மாட்டின்ட்டாங்க.
ம்
தெரிஞ்சிருந்தா வந்து அதையும் சர்க்கம்வென்ட் பண்ணி அதை எப்படி இது பண்ணணுன்றது தெரிஞ்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இது கொடுத்துருக்குறாங்க. இன்னொன்று, அதாவது நீங்கள் வந்து சமூக நீதி சமூக நீதின்னு சொல்கிறோம் இல்லைங்களா?
ம்
சமூக நீதி என்பது என்னென்னா, ஒரு பிஸ்னஸ் பார்லன்ஸில் பேசும்போது அனைத்து நிறுவனங்களுக்கும் ஒரு சம உரிமை கொடுக்கணும். அது பெரு நிறுவனமாக இருந்தாலும் சரி, குறு நிறுவனமாக இருந்தாலும் சரி. ஸோ அது மாதிரி என்னென்னா ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க, MSMED ஆக்ட்னு சொல்லுவாங்க, சிறு குறு நடுத்தர நிறுவனங்களுக்கு உண்டான சட்டம்.
ம்
அதில் வந்து 45 யாரெல்லாம் வந்து அந்த சிறு குறு நிறுவனங்களோட பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ அவங்களோட டியூஸை வந்து 45 நாட்களுக்குள்ளே நீங்கள் செட்டில் பண்ணணும்.
ம் ஆ சொல்லியிருந்தாங்க.
அதுதான் வந்து சட்டம் சொல்லியிருந்தாங்க இல்லையா?
ஆமாம்.
ஸோ டான்கட் கோலை வந்து இது மாதிரி MSME கம்பெனிஸ்க்கெலாம் ஒரு டெண்டர் விட்டுருந்தாங்க.
ம்
டெண்டர் விடும்போது என்ன போட்டாங்கன்னா, 90 நாட்களுக்கு தான் உங்களுக்கு பேமெண்ட் கொடுப்போம் அப்படின்ட்டாங்க.
கவர்மெண்ட்டே அப்படி சொல்லுவாங்க.
கவர்மெண்ட்டே சொல்லியாச்சு. டான்கட்கோ ஃப்ளோட் பண்ண டெண்டரில் யாராக இருந்தாலும் சரி 90 நாள். சார் நாங்கள் MSME அதை பற்றிலாம் கவலை இல்லை, எல்லாருக்குமே 90 நாள். ஸோ இந்த விவாதங்கள் போச்சு. விவாதங்கள் போனதுக்கப்புறம் அவங்க டெண்டரை வந்து ஒரு 2-3 மாதங்களுக்கு அப்புறமா அந்த டேர்ம்ஸை மாற்றினாங்க. இந்த மாற்றினதுனால என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு 2-3 மாதங்களில் அந்த இடைப்பட்ட காலங்களில் அந்த பொருளோட விலை உயர்ந்து போயிடுச்சு. உயர்ந்து போனோடனே திருப்பி ரீடெண்டர் கால் ஃபார் பண்ணாங்க பார்த்தீங்களா, அதில் எக்ஸ்ட்ரா 57 கோடி ரூபாய் நஷ்டம் டான்கட்கோக்கு.
திரும்ப ம் பாலிசி.
நீங்கள் ஒழுங்கான பாலிசியை ஃபாலோ பண்ணாததுனால 3-4 மாதங்கள் டிலே ஆனதுனால அந்த பொருளோட விலை உயர்ந்ததுனால 57 கோடி ரூபாய் டான்கட்கோக்கு நஷ்டம். இவர் என்ன சொல்கிறாரு, அதாவது தேர்தல் வாக்குறுதி 2024 இதற்கு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. போன வருஷம் இன்கம் டேக்ஸ் அமெண்ட்மெண்ட்டில் வந்து நிர்மலா சீதாராமன் என்னன்னு சொன்னாங்கன்னா, இதை மாதிரி எம்எஸ்எம்இக்கு யாரெல்லாம் பணம் கொடுக்கலையோ 45 நாளுக்குள்ளே அதை வந்து அவங்களுக்கு நான் எக்ஸ்பெண்டிச்சர் அலோவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு இன்கம் டேக்ஸில் கொண்டு வந்தாங்க.
ம்
இவர் 2024 வாக்குறுதி என்ன சொல்கிறாரு, இந்த சட்டத்தை நாங்கள் நீக்குவோம், அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துருக்காரு. ஒருவேளை அவருக்கு தெரியும் ஆட்சிக்கு வரமாட்டேன்னு தெரிஞ்சிருக்கும், அதனால தான் கொடுத்துருக்காரு வச்சுக்கோங்க, வேறு விஷயம்.
ஆட்சி.
அப்போ நமக்கு இவங்களோட இன்டென்ஷனே தெரியுது.
ம்
யாரெல்லாம் வந்து கீழே இருக்கிறாங்களோ, அப்ரஸ்டு ஸ்டேட்டில் இருக்கிறாங்களோ, அது இண்டிவிஜுவல்ஸாக இருந்தாலும் சரி, கம்பெனிகளாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு உதவுவதற்கான அரசாங்கம் இது கிடையாது. கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கும் மேலே உள்ள அதிகாரம் படைத்தவர்களுக்கும் உதவுவதற்கான சட்டம் தான் நாங்கள் இயற்ற போகிறோம். அது வந்து அது தெரியுது. அது டான்கட்கோவில் பார்த்தீங்கன்னா அது மாதிரி அந்த 45 நாளுன்ற இதை ஷரத்தை வந்து நீக்கிட்டாங்க.
ம்
அது அப்புறம் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இதை வச்சுன்னா மக்களுக்கு எப்படி தெரியும்? ஸோ இந்த மாதிரியான டேட்டா வந்து எந்த ஒரு மீடியாவும் இல்லை எந்த ஒரு அமைச்சரும் எந்த ஒரு
ம் ஸோ இப்போ 45 நாள் 90 நாள் ஆகும்போது அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டும் தான் இவங்க கோட் பண்ணுவாங்க.
ஆமாம்
அப்போனா மலிவாக கிடைக்க வேண்டிய பொருளும் அதிகமாக தான் கிடைக்கும்.
அதிகமாக கிடைக்கும், அதிகமாக கிடைக்கும். எம்எஸ்எம்இக்கு வந்து அதாவது அந்த கொரோனா காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் கோடி ரூபாய் கடன் வந்து மத்திய அரசாங்கம் அவர்களோட உத்தரவாதத்திலே கொடுத்தாங்க. ஸோ அதனால் என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு தகவல் அறிக்கை சொல்கிறாங்க. அந்த மாதிரி அவங்கள வந்து அந்த கொரோனா காலத்தில் அவங்களை மீட்டெடுத்ததுனால இந்த என்பிஏ சொல்கிறாங்க பார்த்தீங்களா, என்பிஏ வந்து கிட்டத்தட்ட 2% குறைந்தது எம்எஸ்எம்இக்கு.
ம்
ஏன்னா கவர்மெண்ட்டே கேரண்டி பண்ணியிருக்கான், அதனால் இன்ட்ரெஸ்ட் பேங்க்கில் கம்மி அவங்களுக்கு. இன்னொன்று கரெக்டான பணம் கரெக்டான நேரத்தில் கிடச்சதுனால அவங்களோட பிஸ்னஸை கண்டினியூ பண்ண முடிஞ்சுது, வாங்கின கடனை அடைக்க முடிஞ்சுது. ஸோ அதனால் என்பிஏ வந்து 2% குறைஞ்சிருக்கு அப்படின்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த அரசாங்கம் ஏன் எம்எஸ்எம்இகளுக்கு உண்டான அந்த சட்டத்தில் கொடுத்த இதையே வந்து ஷரத்தையே வந்து பெனிஃபிட்டையே வந்து இவங்க வந்து நெகேட் பண்ணாங்க, மறுத்தாங்கன்றது தெரியல.
ம் ம்
இது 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 ஒரு பரம். இந்த என்பிஏன்னு வந்தோடனே நான் ஒரு எனக்கு பதிவில் சொல்லிடுறேன் உங்களுக்கு.
ம் ம்
அதாவது இப்போ ரகுராம் ராஜன் இருக்கார் பார்த்தீங்களா?
ஆமாம், சமீபத்தில் அதான் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சேன்.
ஆமாம்
நான் பேட் லோன்ஸ் பற்றி நிர்மலா சீதாராமன் அவங்களும் சொல்லியிருந்தாங்க.
ஆமாம்,
சமீபத்தில் விஜய் மல்லையா சொல்லும் பொழுது, என்னுடைய பணத்தெல்லாம் தான் எல்லாம் எடுத்துட்டீங்களே, நான் வாங்கின கடனை விட ஜாஸ்தி எடுத்துட்டீங்க, ஆனால் இன்னும் எனக்கு வந்து இந்தியாவுக்கு வர முடியாத சூழல் இருக்குது, என் மேலே இன்னும் கேஸ் நடக்குது அப்படின்னு ஒரு பக்கம். அப்புறம் ஃபோன் பேங்கிங் எப்படி நடந்தது யூபிஏ கவர்மெண்ட்டில் அப்படின்னு, உண்மையிலே இதை நல்லா தான் ஹேண்டில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ரகுராமராஜன் அவர்கள் அவர் வாயால் சொன்ன அந்த விஷயமும் இருக்குது.
அதாவது
அந்த ரகுராமராஜன் தான் இவங்களுடைய பொருளாதார சிறப்பு குழுவிலையும் ஆலோசகராகவும் இருக்கிறார் அப்படிங்கிறது.
பொருளாதார ஆலோசகராக இருக்கிறாரு. இல்லை, எனக்கு ஒரு எப்படி அது மாற்றம் ஏற்பட்டதுன்னு தெரியல. ஏன்னா பாரத் ஜோடோ யாத்திரால ரகுராம் ராஜன் வந்து ஒரு செக்டார் வந்து அவரோட போனார், ராகுல் காந்தியோட போனார்.
அதை வச்சு ஒரு பெரிய பேச்செல்லாம் பெரிய பொருளாதாரத்தையே கற்றுக்கிட்டது மாதிரிலாம் பேசினார்ல அவர்.
ஆமாம், கற்றுக்கிட்ட மாதிரிலாம் பேசியிருந்தேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடியே சொல்லிட்டார் அவர். அதாவது ஒரு 2016 ஒரு அச்சு ஊடகத்துக்கு வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது ஏன் பேட் லோன்ஸ் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லும்போது அவர் சொல்லிட்டார் முன்னாடியே, 2014க்கு முன்னாடி கொடுக்கப்பட்ட லோன்களின் மூலமாக வந்தது தான் வந்து இந்த ரைட் ஆஃப் லோன்ஸ், அதாவது தள்ளி வச்ச லோன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அதை மக்கள் வந்து தள்ளுபடி தள்ளுபடின்னு சொல்லிட்டு அதில் உருட்டின்னு இருக்காங்க சொல்லிட்டாரு.
இப்போ அதுக்கும் அவர் சரியான விளக்கம் சொல்லியிருக்காரு இப்போ.
அதாவது அப்போ என்ன சொன்னார்னா, இது வந்து முன்னாடியே கொடுக்கப்பட்ட லோன்னால ஏன் அப்படின்னா அதாவது அவங்க பின்புலம் ஆராயாமல் கொடுக்கறது, ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் பிளான் இல்லாமல், அதுக்கு என்ன பின்புலமே இல்லை, அந்த பிஸ்னஸ் இருக்கா நடக்க போதா நடக்காதா தெரியாது, அதுக்கு லோன் கொடுக்கறது. அது லோன் வாங்குறவங்க வந்து வில்ஃபுல் டிஃபால்டர்ஸ், பணத்தை வந்து வாங்கி வாங்கி வந்து மடைமாற்றம் செய்து கொண்டு போகிறாருந்தா தவிர அடைக்கணுன்ற நோக்கத்தில் வாங்கினவங்க கிடையாது. இந்த 3 பேருக்கும் அந்த மாதிரி பின்புலம் உள்ளவங்களுக்கு பணம் கொடுத்ததுனால தான் இந்த என்பிஎஸ் நிறைய ஆச்சு, ரைட் ஆஃப் நிறைய ஆச்சு. ரகுராம் ராஜன் சொன்னார். அதே ரகுராம் ராஜன் வந்து இப்போ அவர் வந்து அதான் அது யூபிஏ அரசாங்கத்துக்கு மேலே அவர் குற்றச்சாட்டு வச்சார். ஆனால் அவங்களுக்கு அப்போ புரியல. இப்போ ஒரு மாதத்திற்கு முன்னாடி என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த அரசாங்கம் எடுத்த நடவடிக்கைகள்னால இந்த ரைட் ஆஃப் லோன்ஸ்லாம் வந்து ரெக்கவர் பண்ணப்பட்டு இருக்கிறது. கிட்டத்தட்ட 8 லட்சம் கோடிக்கு மேலே ரைட் ஆஃப் பண்ண லோனை ரெக்கவர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ரெக்கவர் பண்ணது வந்து எப்படி சாத்தியம்னா, இதை மாதிரி ஒரு அசட் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸ்ன்னு தனியாக ஒரு வர்டிக்கலை உருவாக்கி கோர் பேங்கிங்லேருந்து அவங்கள வந்து பிரித்து எடுத்து, இப்போ இது விஜய் மல்லையா சொல்கிறாரு பார்த்தீங்களா, அதாவது ஒரு லோன் கொடுக்குறாங்க அப்படின்னா சார் ஒரு 5 லட்சம் 10 லட்சம் கொடுத்தாங்கன்னா வந்து எதுவும் அடமானம் இல்லாமல் கொடுப்பாங்க. பட் ஒரு கோடிக்கணக்கில் ஆயிரக்கணக்கான கோடியில் லோன் கொடுக்கும்போது அதற்கு வந்து ஏதாவது ஒரு அசட்டை வந்து அடமானமாக வாங்குவாங்க, இல்லை அந்த பணத்தின் மூலமாக வாங்கப்படுகின்ற சொத்துக்களை அடமானமாக வச்சுப்பாங்க. ஸோ எனக்கு என்ன இதுன்னா, இப்போ ராஜ்யசபாவாக இருக்கட்டும் லோக்சபாவாக இருக்கட்டும், எவ்வளோ ரைட்டாக பண்ணீங்க எவ்வளோ ரைட்டாக பண்ணீங்கன்னு கேட்குறவங்க வந்து இந்த ரைட்டாக பண்ண லோனுக்கு பின்னாடி எவ்வளோ சொத்துக்களை நீங்கள் அடமானமாக வைத்து கொண்டிருக்கிறீர்கள் அதை கேட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா அது வச்சுருப்பாங்க அவங்க. அதை வந்து விற்றதுக்கு அப்புறம் அதுலேருந்து வருகின்ற வருமானத்தின் மூலமாக அந்த கடன் அடைக்கிறாங்க. எக்ஸ்ட்ரா வந்ததுன்னா அவங்களுக்கு திரும்பி கொடுப்பாங்க. ஷார்ட் ஃபாலாக இருந்தால் அதுதான் ஃபைனல் ரைட் ஆஃபாக போகும். அவங்கள தான் அப்புறமா தான் அந்த திவாலான கம்பெனியாக வந்து அறிவிப்பாங்க. ஒன்றுமே பண்ண முடியாத போச்சுன்னா தான் உங்களுக்கு அந்த இன்சால்வன்சி பேங்க்ரப்சி கோட் மூலமாக அந்த வந்து அவர் இன்சால்வெண்ட் ஆகிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதற்கு முன்னாடி இந்த வந்து 14 லட்சம் கோடி ரைட்டாக பண்ணான்னு சொன்னாங்க. அது 8 லட்சம் கோடி வந்ததுன்னாங்க. இன்னும் எவ்வளோ நம்மள்ட்ட அசட்ஸ் இருக்குது, ஏன்னா செக்யூர்ட் லோன்ஸ் தான் எல்லாமே இருக்கும். ஸோ அதை வந்து இந்த மோடி அரசாங்கம் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதுனால நம்ம வந்து நல்ல கரெக்டான ட்ராக்ல போயின்னு இருக்கோம். ரகுராம் ராஜன் முன்னாடி 2016லேயும் இதே ஸ்டேட்மெண்ட் தான் சொன்னார். லோன்லாம் வந்து முன்னாடி கொடுக்கப்பட்ட லோனுன்னு சொன்னார். இப்போ அந்த ரெக்கவரி மெக்கானிசம் நல்லா வந்துட்டு இருக்கு அப்படின்றாரு. ஏன்னா அவரே
ஆர்பிஐ பற்றி நல்ல விதமாகத்தான் சொல்லி.
ஆமாம், அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் வந்து வராத கடனை வந்து நீங்கள் பேலன்ஸ் ஷீட்டில் வச்சு பேலன்ஸ் ஷீட்டை காமிச்சு காமிச்சு மக்களை ஏமாற்றுவதற்கு பதிலாக, மக்கள்லாம் அங்கே ஷேர் ஹோல்டர் சொல்கிறாரு, நீங்கள் அந்த வந்து பணத்தை ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரிமூவ் பண்ணுவாங்க, அவ்வளோதான்.
சரி,
பேலன்ஸ் ஷீட்லேருந்து ரிமூவ் பண்ணுவாங்க. அப்படின்னா என்ன, தனியாக நான் சொன்ன மாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சுருப்பாங்க. அது
இன்னும் சொல்லப்போனால் அது ஃபோக்கஸாக ஆகிடும்.
ஃபோக்கஸ் ஆகிடும்.
அதுக்கப்புறம்
அப்போ வந்து உங்களுக்கு வந்து உங்கள் பேலன்ஸ் ஷீட்டில் வந்து கேபிட்டலே இல்லாத மாதிரி இருக்கும். ஏன்னா ப்ராஃபிட் வந்து லாஸாக மாறிடுவாங்க. அது உங்களோட ஷேர் கேபிட்டல் குறையும் போது உங்கள் ஷேர் கேபிட்டல் குறைஞ்ச உடனே என்ன ஆகும்? ஸோ திருப்பி வந்து ஷேர் கேபிட்டல் நீங்கள் உள்ளே கொண்டு வரணும். ஸோ உள்ள ப்ரொமோட்டர்ஸ் உள்ளே கொண்டு வருவாங்க. அப்படின்ற போது அதனால தான் சொல்கிறார் அவர், உங்களுக்கு ஷேர் விலை குறையும். ஷேர் விலை குறைஞ்சது அப்படின்னா உங்களுக்கு வந்து மார்க்கெட்டில் வந்து எந்த கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அதுக்கு என்ன பண்ணுவீங்க, நீங்கள் பர்ஃபார்மன்ஸை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ண ஆரம்பிப்பீங்க.
சொல்கிறார், அந்த வார்த்தையை சொல்கிறார், பர்ஃபார்மன்ஸ் இம்ப்ரூவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. இம்ப்ரூவ் பண்ண பண்ண உங்களுக்கு ஷேர் விலை மேலே போகும். அப்போ நிறைய வந்து உங்களுக்கு டெபாசிட்ஸ் உள்ள வரும். ஸோ இதன் மூலமாக தான் வந்து இந்த என்பிஏ வந்து ரைட்டாக பண்ணதெல்லாம் வந்து நல்லபடியாக இந்த கவர்மெண்ட் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கு அப்படின்றாரு அவர். இது வந்து எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, எத்தனை பேர் படித்தாங்க தெரியல, படிச்சிருப்பாங்க. படிச்சுட்டு வந்து இது பொதுமக்கள்கிட்ட போய் எடுத்து சொல்லணும்.
அது மல்லையா, மெகுல் சோக்சி, நீரவ் மோடி இவங்கெல்லாம் நாட்டை விட்டு தப்பிச்சு போனாங்கன்னு சினிமாவும் முதற்கொண்டு எல்லாத்துலேயும் டைலாக் வைக்கிறாங்கன்னு தெரியல. தப்பிக்க இருந்த ஜெட் ஏர்வேஸ் அவங்களெல்லாம் தடுத்து நிறுத்தப்பட்டார்கள்ங்கிறத சொல்கிறதுக்கு அப்போ நீங்கள் சொன்னது மாதிரி எப்படி ஒரு பர்பஸுக்கு லோன் வாங்கி மடை மாற்றக்கூடிய அந்த வேலையில தான் அவர் சிக்கினார் இல்லையா?
சொல்கிறதே இல்லை, நடைமாட்டம். ஆமாம்,
தப்பிக்க இருந்தவர் தடுத்து நிறுத்தப்பட்டதை யாருமே சொல்லலையே.
யாருமே சொல்லலை. தப்பிச்சு போனவங்கள்ட்டேருந்து அசட் ரெக்கவரி மூலமாக எவ்வளோ பணம் பெறப்பட்டது அதையும் சொல்லலை நம்ம. ஸோ அதாவது எதை வந்து நம்ம காமிக்கணும், எதை மக்கள்கிட்ட சொன்னால் வந்து அது ஒரு நெகட்டிவ் ப்ரோபகண்டா கொண்டு போகணும், அதை கொண்டு போயிட்டு அப்படியே நிறுத்திட்டுவாங்க. அது வந்து எதில் வேணால் பாப்கார்னாக இருக்கட்டும், பேட் லோன்ஸாக இருக்கட்டும், அந்த CAG report வந்து வெள்ளை அறிக்கையாக வெளில வந்திருக்குது, அதை பற்றி யாருமே டிஸ்கஸ் பண்ணலை. ஸோ எது நம்ம வந்து எது நமக்கு சாதகமாக இருக்கிறதோ அதை மட்டும் சொல்லுவோம், பாதகமாக இருக்கிறத வந்து அப்படியே புறந்தள்ளிட்டு போகிறது தான் இந்த ஆட்சியோட சாதனையை நான் பார்க்குறேன்.
இன்னும் தொடர்ச்சியாக நாம் பேச வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது. அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் பேசுவோம். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நம்ம ShreeTV நேயர்களுக்கு பல தகவல்களை பகிர்ந்து கொண்டீர்கள். மிக்க நன்றி.
நன்றி.